Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கம்மலில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் சாரீ நல்லாயிருக்கு, பொட்டு நல்லாயிருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த சாரீ வந்து அம்மா எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. அம்மா ஒரு நிறையா ஒரு ஆறு ஏழு சாரீ மாதிரி கொடுத்து விட்டுருந்தாங்க. அது நாளைக்கு நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். எனக்கு ப்ளூ கலர்னால் ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் கலர்னு சொல்லலாம். என்னோடய ஹஸ்பண்டுக்கும் ப்ளூ கலர் பிடிக்கும், எனக்குமே ப்ளூ கலர் பிடிக்கும். இந்த சாரீ வந்து அம்மாவோட சாரீ தான். அது எடுத்து இவ்வளோ எனக்கு தெரிஞ்ச அக்கா ஃபஸ்ட் அக்கா கல்யாண டைமில் எடுத்த சாரீ. அம்மா வந்து அது ப்ளவுஸ் எல்லாமே அம்மா தான், நான் மட்டும் கை மட்டும் லைட்டாக பிடிச்சி நான் போட்டேனே. அம்மாவுக்கு இந்த சாரீ கட்டினா அழகாக இருக்கும். அம்மா கொஞ்சம் ரொம்ப ஒயிட்டாக இல்லை, ரொம்ப கருப்பாக இல்லை, நார்மல் கலரில் இருப்பாங்களா, அப்போது அழகாக இருக்கும் அம்மாவுக்கு அந்த சாரீ கட்டினா. அதுக்கப்புறம் அம்மா என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நீ எடுத்துகிட்டு போம்மா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாரீ நான் என்ன பண்ண போகிறேன், நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாங்க அந்த சாரீ எல்லாமே. அதுக்கப்புறம் நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வினிதா அக்காவுக்கு நிறைய பேர் நன்றி சொல்லியிருந்தீங்க. நானுமே வினிதா அக்காவுக்கு ரொம்ப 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 thanks சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த அக்கா போக்கன் இங்கிலீஷ் புக்கெல்லாம் வாங்கி கொடுத்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த அக்காவை. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அந்த அக்கா வீடியோவில் காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதான் நான் காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நேற்று அம்மா கூட வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க, அந்த பாப்பா கிட்ட நான் பேசணுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அவங்க கிட்ட நான் பேசலாமா, இன்ஸ்டாகிராமில் தான் பேசினேன், ஒன் டைம் நான் பேசினேன் உங்ககிட்ட நான் பேச வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி நான் அம்மா கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அம்மாவுமே சரின்னு சொன்னாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் தண்டுக்கீ தண்டுக்கீரையில் ஒரு சிகப்பு கலர் கீரை இருக்கும்ல, சிகப்பு தண்டு கீரை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தண்டை அந்த தண்டு காளான்னு வீட்டில் வள வளர்ந்த காளான் வைக்கோல் வச்சுருக்கோம்ல, அங்கே வந்து இப்போ நிறைய கால் மழை டைமில் தான் நிறைய காளான் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த காளான், உருளைக்கிழங்கு, அப்புறம் சிகப்பு தண்டு கீரை. அந்த கீரை நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். அந்த தண்டில் அது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல. இங்கே வந்து நான் ஃபஸ்ட் டைம் இதான் நான் சாப்பிட போகிறோம், நான் தான் செய்ய போகிறோம். சரி வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து என்ன குழம்பு பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, காளான் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். நான் இப்போது நான் கட் பண்ணக்குள்ளே எதுவுமே வீடியோ எடுக்கல. எல்லாமே வயல் வேலைக்கு ஹஸ்பண்ட் ஏர் ஓட்டுறாங்கல்ல, அங்கே எல்லாமே மாமனார் மாமியார் எல்லாமே போயிட்டாங்க. அவங்களுக்கு நான் சமைச்சி சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும்ல, அதுக்காண்டி எல்லாமே நான் கட் பண்ணக்குள்ளே வீடியோ எடுக்கலை. வடை சட்டியுமே வச்சுட்டேன். வடை சட்டி இன்னும் காயலை. இதுக்கப்புறம் நான் எல்லாமே இது பண்ணணுமே, சீக்கிரமாக பண்ணணும். ஏன்னா அவங்க வந்துடுவாங்கல்ல சாப்பிட்றதுக்கு. வடை சட்டி இப்போ காஞ்சிருச்சு, எண்ணெயுமே சேர்த்துட்டேன். என்னோடய மாமியார் இப்போ தான் வந்தாங்க. மாமியார் மட்டும் தான் வந்தாங்க. வந்து இதை கீரை, சிகப்பு கீரை தண்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தண்டு வரக்குள்ள யாரையோ கொடுத்துருப்பாங்க பிறகு வாங்கிட்டு வந்தாங்க. இதையுமே சேர்த்து போட்டு குழம்பு வை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதையுமே போட்டு தான் நான் குழம்பு பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயமும் சேர்த்து நான் வதக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கொடு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டுட்டு இருந்தேன். இன்னும் ஹஸ்பண்டும் மாமனாரும் வரல. என் மாமியார் சொன்னாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணு, நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போயிட்டு தண்ணி கேட்டாங்க, தண்ணி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. கட்டி வெங்காயமும் நல்லா வதக்கிடுச்சு. அது கூட நான் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். மழை வேறு கொஞ்சம் பேஞ்சிட்டு இருந்துச்சா, மரம்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்க மறந்து எடுத்து வச்சுருக்கோம், வீட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் சின்ன சின்ன மரம்லாம் வச்சு இது பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் மழை காலம் தானே அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக இருக்க வச்சு நாங்கள் சமைக்கல, சின்ன சின்னதாக இருக்கிற சமை சமைச்சிட்டு இருந்தோம். அது வந்து கொஞ்சம் மழை பெஞ்சு நனைஞ்சிருச்சு, அடுப்புமே அவ்வளோவும் எரியல. இப்போ ஓரளவுக்கு மசாலாவும் வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்ப அடுப்பு டவுனாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கூடவே தக்காளியுமே சேர்த்து வதக்கிட்டு இருந்தேன். அதனாலே ஆனால் உரைக்கவே இல்லை தெரியுமா அடுப்புக்கு. இவ்வளோ ஊதி ஊதி இது பண்ணிட்டு இருந்தோம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா நசுக்கி விட்டு கையால் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். தக்காளி வந்து நான் இன்னும் ரெண்டு மூணு தக்காளி சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். அவங்க வந்து தக்காளிலாம் எப்படி சொல்கிறதுனா, இந்த காளானுக்கு வந்து அவங்க அதிகமாக தக்காளி சேர்த்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போல் தான் கட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளுமே நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு தான் போட்டோம். மஞ்சத்தூள் போட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் கலந்து விட்டுக்கிட்டேன். ஏன்னா மஞ்சத்தூள் போட்ட உடனே கீழே கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சமாக அது கூட தண்ணி சேர்த்து கொஞ்சம் டைம் வதக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். இப்போ தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு வற்றி வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வற்றினா பிறகு தான் நம்ம காளான் சேர்ப்போம். அது வரைக்கும் நல்லா வற்றுதும் கொஞ்சம். அதுக்கப்புறம் தண்ணியுமே வற்றிருச்சு. அது கூடவே நான் காளானுமே சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இது வந்து அந்த பூ மாதிரி இருக்கும்ல அந்த காளான், அந்த காளான் தான் மாமியார் காலைல எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு நாங்கள் வந்த அன்றைக்கி கூட மாமியார் காளான் தான் சமைச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் காளான் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இருந்தேன் பாருங்கள், எப்படி கிளறுறேன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு காளான் போட்டு சேர்த்து முடிச்சா பிறகு கிளறி விட்டு அதுக்கப்புறம் அந்த சிகப்பு கீரை தண்டும் உருளைக்கிழங்கும் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் மண் அதிகமாக இருந்துச்சு. ஒரு மூணு டைம் நாலு டைம் கழுவி விட்டு தான் அதுக்கப்புறம் நான் போட்டு அது கூட எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். அந்த சிகப்பு கீரை தண்டு நான் வந்து இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. கீரை சாப்பிட்டுக்கிறேன், நான் அந்த தண்டு சாப்பிட்டதில்ல. போட்டு நல்லா கிளறி விட்டுருக்கேன். அந்த கீரை தண்டு கூட, அந்த கீரை கூட நான் தமிழ்நாட்டில் கூட சாப்பிட்டுருக்கேன். இங்கே வந்து நான் ஒன் டைம் கூட அதை நான் சாப்பிட்டதில்ல. ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. அது கூடவே நான் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து அகைன் ஒன் டைம் கிளறி விட்டுட்டு இருந்தேன் பாருங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் கை வேறு சுட ஆரம்பிச்சிச்சு. அடுப்பு கொஞ்சம் பெருசாக போட்டாங்களா ஆரம்பிச்சிட்டாங்களா மாமியார். அதனால் அப்புறம் உப்பு போட்டு கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம். கொஞ்சம் டைம் இந்த மசாலா கூட எல்லாமே சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் டைம் மூடி வச்சு திறந்தேன். திறந்துட்டு கிளறி விட்டேன். ஏன்னா தண்ணி பத்தாம்பி அடி பிடிச்சினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளறி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கிளறி விட்டு முடிச்ச பிறகு தான் நான் கொஞ்சம் டைம் சென்றா தண்ணி ஊற்றினேன். அதுக்காட்டியே மாமியார் வந்து சீக்கிரம் பண்ணு சீக்கிரம் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாகின பிறகு நல்லா ஒரு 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 கப்புனா ஒரு அரை கப்பு நிறைய கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நாங்கள் நாலு பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதிகமாகலாம் தண்ணி சேர்க்கல, கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா கொஞ்சமாக மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்குதோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து கொதிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி திறந்து பார்க்கலாம் வாங்க. எந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு பாருங்கள். ஆனால் இன்னுமே கொஞ்சம் கொதிக்கணும். இந்த உருளைக்கிழங்கு அந்த தண்டுக்கீரை கொஞ்சம் வேகறதுக்கு லேட்டாகும். அதனால் கொஞ்சம் நான் கொஞ்சம் டைம் கொதிக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
திரும்பி நான் மூடி வச்சுட்டேன்.
இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நான் எப்படி அந்த குழம்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா சொன்னல காலையிலே அவங்களுக்கு வயல் ஏர் ஓட்டுறாரு ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருல்ல, மாமியாருமே கூட போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. நான் மட்டும்தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழம்பு அவங்களுக்கு கரெக்டாக ஒரு எப்பயுமே எட்டரை மணி எட்டரை எட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான், ஒம்பது ஒம்பதரை மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. என்னைக்குன்னு பார்த்தா சீக்கிரமாக எட்டரை மணிக்கெலாம் வந்துட்டாங்க. பசி பிறகு அவங்களுக்கு டீயும் குடிக்கலையா காலைல, அதனால் குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே ஊற்றி சாப்பிட்டுட்டாங்க. ஹஸ்பண்டுமே இப்போ தான் நான் சாப்பாடு கொடுத்தேன். நானும் ஹஸ்பண்ட் இப்போ தான் ஒயிட் சாப்பாடு சா நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு நான் ஒயிட் சாப்பாடு தனியாக எடுத்து வச்சுட்டு, மாமனார் மாமியார் அவங்க எப்பவுமே கஞ்சி தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தயிர் போட்டு சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலன்னு பார்த்தா குழம்பே இல்லை, எல்லாமே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு குழம்பு தான் வைக்கணும். இதுக்கப்புறம் குழம்பு வைக்க மாட்டோம், சும்மா ஏதாவது காய் போட்டு ஒரு கஞ்சி தானே மதியத்துக்கு சாப்பிடுவாங்க. எனக்கு தயிர் இருக்குது, அந்த தயிரை வச்சு நான் மேனேஜ் பண்ணிப்போம் நானும் ஹஸ்பண்டும். ஹஸ்பண்ட் இப்போலாம் கஞ்சி சாப்பிட மாட்டுறாரு, என்னன்னு தெரியல. எனக்குமே கொஞ்சம் டச் விட்டு போயிடுச்சு. நான் போய் தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோமா, இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோமா. இன்னொரு காமெடி பார்த்தா நீங்களே சிரிச்சிருவீங்க, உங்ககிட்ட நான் சொல்லி தான் ஆகணும். இது வந்து நம்ம வீட்டில் தமிழ்நாட்டில் எப்படியுமே சரி நம்ம அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிடுவோம். ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு போல் தான் எந்திரிப்போம். அந்த நினைப்பில் எங்கேயுமே நான் தூங்கிட்டேன். ரெண்டு நாளாக எப்பயுமே ஏழு மணிக்கு ஏழரை மணி தான் எந்திரிக்கேன். என்னோட மாமியாரே என்னை ரெண்டு நாளாக கூப்பிடவே இல்லை. நான் நினச்சேன் இன்றைக்கி என்ன இவ்வளோ நேரம் தூங்குறோம், நம்ம இவ்வளோ நேரம் தூங்குறோம், அம்மா நம்மளை டீ கொடுக்க கூட கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையே தூங்குறோம். டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா ஐயோ இது நம்ம மாமியார் வீடுல, நம்ம இவ்வளோ டைம் தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். ஆனால் மாமியார் ரெண்டு நாள் இன்னைக்கு மட்டும் எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லாமே மாமியார் தான் எல்லா வேலையும் வாசல்லாம் சாணி போட்டு வாசல்லாம் கூட்டிட்டு எல்லாமே இது பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கும் கொஞ்சம் தூங்கலாம்னு நினச்சிட்டேன். ஐயோ இது நம்ம மாமியார் நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டேனே. எனக்கெல்லாம் சிரிப்பு தாங்க முடியல. என் ஹஸ்பண்ட் நான் சொல்லி சிரிக்கிறேன், அங்கே தூங்குற மாதிரி நான் நல்லா தூங்கிட்டேன், ஆனால் அவங்க அம்மா என்னை எதுவுமே சொல்லலை, நான் எழுந்திரிச்சோன்னே எதுவுமே சொல்லலை, போ இது பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஹஸ்பண்டுமே சிரிச்சிட்டு விட்டுட்டாரு. அவருமே ரெண்டு பேருமே சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு அவர் அவங்க உட்காந்து வீட்டுக்கு கொஞ்சம் ரிலேட்டிவ்னா வில்லேஜில் ஒரு ரிலேட்டிவ்னு சொல்லுவாங்க, அவங்க வீட்டு ஒரு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட உட்காந்து அந்த சைடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ தான் வயலுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ணீங்க, தமிழ்நாட்டுக்கு போனீங்க, என்ன வே எவ்வளோ கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அப்பா அம்மாலாம் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்களா, ஏதாவது சொன்னாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எல்லாமே ஒரு ஆன்சர் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு அவங்க கிட்ட. அவங்க பேசிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சைடில் நான் வந்துட்டேன். இன்னும் ஏர் மட்டும் தான் ஓட்டிக்கிறோம், நெல் போடலை. அது எப்போ போடுவாங்கன்னு எனக்குமே தெரியல. அது போட்டால் தான் அதுக்கப்புறம் நடுகு நாற்று விட்டு நடுகு நடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து எனக்கு அந்த அந்த வேலைலாம் தெரியவே தெரியாது. ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன், எப்படி பண்ணுவோன்னு தெரியல. மா என்ன என்னோடய வீட்டுக்காரருமே என்கிட்ட சொன்னார், இந்த நாற்று எடுத்து இது பண்ணுவாங்கள்ல அந்த டைமில் உன்னை நான் கூப்பிட்டு போவேன், நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நான் எப்படி பண்ணுறேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.